ஸ்போர்ட்ஸ் நியூஸ் விளையாட்டு செய்திகள்.
முக்கிய விளையாட்டு செய்திகளின் தொகுப்பு.
சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் தற்போது இடம்பெற்றுள்ள வீரர்களில் எழுபது சதவீதமான வீரர்கள் அடுத்த ஆண்டு ஐபிஎல் தொடரில் இடம்பெற மாட்டார்கள், அவர்கள் அணியிலிருந்து நீக்கப்படுவார்கள் என முன்னாள் சென்னை சூப்பர் கிங்ஸ் வீரர் சுரேஷ் ரெய்னா தெரிவித்துள்ளார். இந்த நிலையில்தான் சுரேஷ் ரெய்னா தற்போதுள்ள அணியிலிருந்து எழுபது சதவீதமான வீரர்கள் நீக்கப்பட்டு விடுவார்கள் எனவும் கூறியுள்ளார். தற்போது சிஎஸ்கே அணியில் டாப் ஆர்டர் சரியாக விளையாடவில்லை என்பது தான் மிகப்பெரிய சிக்கலாக உள்ளது. அடுத்த ஆண்டு நிச்சயம் ரச்சின் ரவீந்திரா மற்றும் டேவோன் கான்வே ஆகியோர் நீக்கப்பட வாய்ப்புள்ளதாக தெரிகின்றது. மேலும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி மிக மோசமான ஏலத்தை எதிர்கொண்டுள்ளது. சரியான வீரர்கள் அந்த அணி வாங்கவில்லை. இந்த ஆண்டு அந்த அணியில் இடம்பெற்றுள்ள வீரர்கள் அணிக்காக எதுவுமே செய்யவில்லை. அதிகளவான பதில்களை அவர்கள் சொல்ல வேண்டும் என்றும் கூறியுள்ளார். ஐபிஎல் தொடரின் நாற்பத்தி மூன்றாவது லீக் போட்டி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற்றது. இதில் சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிகள் மோதின. நாணய சுழற்சியில் வென்ற ஹைதராபாத் அணி பந்து வீச்சை தேர்வு செய்தது. அதன்படி முதலில் துடுப்படுத்த ஆடிய சென்னை சூப்பர் கிங்ஸ் பத்தொன்பது தசம் ஐந்து ஓவரில் நூற்றி ஐம்பத்தி நான்கு ஓட்டங்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. மாத்ரே பத்தொன்பது பந்தில் முப்பது ஓட்டங்களை விளாசி அவுட்டானார். பிரேவிஸ் இருபத்தி ஐந்து பந்தில் நாற்பத்தி இரண்டு ஓட்டங்களை அடித்து ஆட்டமிழந்தார். தீபக் ஹூடா இருபத்தி இரண்டு ஓட்டங்களை எடுத்து ஆட்டமிழந்தார். ஹைதராபாத் சார்பில் ஹர்ஷல் படேல் நான்கு விக்கெட்டுகளும் பாட் கம்மின்ஸ் மற்றும் உனத்கட் தலா இரண்டு விக்கெட்டுகளையும் வீழ்த்தினர். இதனை அடுத்து நூற்றி ஐம்பத்தி ஐந்து ஓட்டங்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் ஹைதராபாத் களமிறங்கியது. இஷான் கிஷன் பொறுப்புடன் ஆடி நாற்பத்தி நான்கு ஓட்டங்களை எடுத்தார். டிராவிஸ் ஹெட் மற்றும் அனிகெட் வர்மா தலா பத்தொன்பது ஓட்டங்களை பெற்றனர். கமிந்து மெண்டிஸ், நிதிஷ்குமார் ரெட்டி ஜோடி அணியை வெற்றிக்கு அழைத்துச் சென்றது. இறுதியில் ஹைதராபாத் பதினெட்டு தசம் நான்கு ஓவரில் நூற்றி ஐம்பத்தி ஐந்து ஓட்டங்கள் எடுத்து அபார வெற்றி பெற்றது. பதினெட்டாவது ஐபிஎல் கிரிக்கெட்டில் கொல்கத்தாவில் உள்ள ஈடன் கார்டன் மைதானத்தில் இன்று இரவு நடைபெறும் நாற்பத்தி நான்காவது லீக் ஆட்டத்தில் நடப்பு champion Kolkata Knight Riders Punjab Kings அணியை மீண்டும் எதிர்கொள்கின்றது. நடப்பு சாம்பியன் கொல்கத்தா அணி நிலையற்ற ஆட்டத்தை வெளிப்படுத்தி வருகின்றது. இதுவரை எட்டு ஆட்டங்களில் ஆடியுள்ள அந்த அணி மூன்று வெற்றி ஐந்து தோல்வி கண்டு புள்ளி பட்டியலில் ஏழாவது இடத்தில் உள்ளது. கடைசி இரண்டு ஆட்டங்களில் பஞ்சாப் மற்றும் குஜராத் அணிகளிடம் அடுத்தடுத்து தோல்வியடைந்த அந்த அணி வெற்றி பாதைக்கு திரும்பும் ஆர்வத்துடன் உள்ளது. மாட்ரிட் ஓபன் டென்னிஸ் தொடர் ஸ்பெயினில் நடைபெற்று வருகின்றது.
இதில் இன்று நடைபெற்ற பெண்கள் ஒற்றையர் பிரிவின் இரண்டாவது சுற்று ஆட்டம் ஒன்றில் முன்னணி வீராங்கனையான எலேனா ரைபகினா கனடாவினைச் சேர்ந்த பியான்கா ஆண்ட்ரீஸ்குடன் மோதினார். இதில் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய கஜகஸ்தானைச் சேர்ந்த ரைபகினா ஆறு தொடக்கம் மூன்று மற்றும் ஆறு தொடக்கம் இரண்டு என்ற நேர்செட் கணக்கில் வெற்றி பெற்று மூன்றாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இவர் மூன்றாவது சுற்றில் எலீனா ஸ்விடோலினாவுடன் மோத உள்ளார்.
Beyond the headlines, inside the truth, your source for unbiased news.
Ceylon Mirror.